அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக சூரா அல் வாக்கியா என்ற திருக்குரானின் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே மனித சமுதாயத்தை மூன்று வகையினராக பிரித்து அந்த மூன்று வகையினர் மறுமையில் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை இந்த அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் என்று சொல்லக்கூடிய மறுமையில் முந்தியவர்கள், அவர்கள் ஆகச் சிறந்தவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துடைய ஏராளமான இன்பங்களை வழங்குவதாகவும், அதே போன்று அடுத்த ஒரு வகையினர் வலதுபுறத்தார். இந்த வலதுபுறத்தார் இவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்கள், இவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்த பாக்கியங்களை சொர்க்கத்தில் வழங்குவதாகவும் கடந்த இந்த வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது வகையினர் இடதுபுறத்தார். இந்த இடதுபுறத்தாருடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அத்தியாயத்தில் பேசும் பொழுது, நேற்றைய தினம் லி அஸ்ஹாபில் யமீன், அதாவது வலதுபுறத்தாருடைய அந்த சுகங்களை பற்றி சொல்லிவிட்டு இது வலதுபுறத்தாருக்குரியதாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முடித்துவிட்டு அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், ஃபுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ ஃபுல்லத்தும் மினல் ஆஹிரீன். அதாவது தகுதியால் முந்தியவர்கள், மறுமையில் முந்தியவர்கள் ஒரு பெருங்கூட்டத்தினரும் வலதுபுறத்தாரில் ஒரு பெருங்கூட்டத்தினரும் ஆவார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் பேசுகிறான், ஓ அஸ்ஹாபு ஷிமால் மா அஸ்ஹாபு ஷிமால்.
மற்றொரு பிரிவினர் இடது புறத்தார். இடது புறத்தார் என்றால் யார் என்று அல்லாஹ் இப்படி கேள்வி கேட்டுட்டு அல்லாஹ் பேசுறான். ஃபீ சமூமிம் வ ஹமீம் வ லில்லிம் மின் யஹ்மூம் லா பாரிதின் வலா கரீம். இவர்கள் என்ன நிலையில் நாளை மறுமையில் இருப்பார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தை பரிசாக வழங்குகிறான். இந்த நரகத்தில் இவர்கள் எப்படி இருப்பார்கள்? அனல் காட்டில் இருப்பார்கள், கடுமையான அனல் காற்று. அதே போன்று கொதி நீரில் இருப்பார்கள். அதே மாதிரி கரும்புகையின் நிழலிலும் அவர்கள் இருப்பார்கள். அது குளிர்ச்சியாகவோ சுகமாகவோ இருக்காது. இதுதான் இவர்களுடைய நாளை மறுமையில் நரகத்துடைய நிலையாகும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அனல் காற்று, கொதிக்கிற நீரு, கரும்புகை, இந்த மூன்றிலும் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஏன் இவர்களுக்கு இந்த நிலை என்று அல்லாஹ் பேசுறான். இவர்கள் இதற்கு முன்னால் இந்த உலகத்துல சுகபோகமாக வாழ்ந்தார்கள், தன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் வாழ்ந்தார்கள். ஏகனாகிய இறைவனை ஏற்றுக்கொள்ளாமல் எப்படியெல்லாமோ என் தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டவர்கள். அல்லாஹ் பேசுறாங்க, இன்னஹும் கானு கபல தாலிக்க முத்தரஃபீன். இதற்கு முன்னர் அவர்கள் சுகவாசிகளாக இருந்து கொண்டிருந்தனர். வகாலு யுசிர்ரூன அலல் ஹின்சில் அலீம். அவர்கள் பெரும்பாவத்தின் மீது நிலைத்திருந்தனர். உலகத்துல வாழும் பொழுது சுகவாசிகளாக இருந்தார்கள். அது மட்டுமில்ல, பெரிய பெரிய பாவங்களை ரொம்ப அசால்ட்டாக செய்து வந்தார்கள். அவர்கள் பெரும்பாவத்தின் மீது நிலைத்திருந்தார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லிட்டு இவர்களுடைய கூப்பாட்டை பத்தி அல்லாஹ் பேசுறான். நரகத்துக்கு போறாங்களா இல்லையா, இவருடைய கூப்பாட்டை பத்தி அல்லாஹ் பேசுறான். வகானு யகூலூன அஇதா மித்னா வகுன்னா துராப் வ இலாமன் அஇன்னா லமபூசுன் அவ ஆபாஉனல் அவ்வலூன். நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலும் நாமும் முன் சென்ற நமது முன்னோரும் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோமா என்று கூறுவோராக இருந்தார்கள். இந்த உலகத்துல வாழும் பொழுது என்ன கூப்பாடு போட்டாங்கன்னு சொன்னா, என்னப்பா மறுமை நாளுங்கிறீங்க, நாம மண்ணோடு மண்ணா போயிடுவோம், நாம இறந்துருவோம், நமக்கு முன்னாடி இருந்த நம்முடைய முன்னோர்கள் இறந்திருக்கிறார்கள், இவர்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் எழுப்புவானா, இப்படி கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்றான் இந்த இடத்துல சொல்லிட்டு, குல் இன்னல் அவ்வலீன வல் ஆஹிரீன் லமஜ்மூஊன இலா மீகாத்தி யௌமின் மஅலூம். முன்னுள்ளோரும் பின்னுள்ளோரும் குறிப்பிட்ட நாளில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்று நபியே நீர் கூறுவீராக என்று நினைக்கிறான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல வாழும் பொழுது மனோ இச்சை பிரகாரம் வாழ்ந்தவர்கள், பெரும்பாவத்தில பெரும்பாவத்தில தட்டழிந்தவர்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் எதையெல்லாமோ இறைவனாக வணங்கியவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய தண்டனைகளை வைத்திருக்கிறான் என்பதை இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்றான், நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய காலங்களில் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.